வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் மெய்யீற்று புணர்ச்சி என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இரண்டு விதிகளை பற்றி மிக தெளிவாக பார்க்க போகிறோம். மெய்யீற்றின் முன் உயிர், அதாவது மெய்யென்ற பதினெட்டு எழுத்துக்கள் நிலைமொழியில் ஈற்றெழுத்தாக வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது வருமொழியில் உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த மெய்யெழுத்தோடு உயிரெழுத்து புணரும். இந்த புணர்ச்சியைத்தான் மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க. தமிழ் கூட்டல் அன்னை, இந்த இல் மெய்யெழுத்து, ஈற்று எழுத்தா மெய்யெழுத்து நிற்கிது. வருமொழியில முதல் எழுத்தா உயிர் எழுத்து நிற்கிது. அப்ப இரண்டு எழுத்துக்களும் சேரும்போது தமிழ் கூட்டல் அன்னை தமிழ் அன்னை என்று புணர்கிறது. இதைத்தான் நாம மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்றோம். விதி பார்க்கலாம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு நன்னூல் நூற்பா இருநூற்றி நான்கு சொல்லுது. உடல் என்றால் மெய்யெழுத்து, கவனிச்சுக்கோங்க. உடல் என்பது மெய்யெழுத்தின் வேறு பெயர். அப்போ உடல் மேல், மெய்யெழுத்தின் மேல் உயிர் வந்து ஒன்றுவது, ஒன்றுவதுனா சேர்வது, புணர்வதுன்னு பொருள். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, அது இயல்பான புணர்ச்சி அப்படின்னு சொல்லுது. தமிழ் கூட்டல் அன்னை தமிழ் அன்னை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த நன்னூல் நூற்பாவுக்கான சில சான்றுகள் பார்க்கலாம். ஆடல் கூட்டல் அரசன் ஆடல் அரசன், மலர் கூட்டல் அழகு மலர் அழகு, படம் கூட்டல் எடுத்த படம் எடுத்த, பயன் கூட்டல் ஏது பயனேது, ஆற்றல் கூட்டல் அரிது ஆற்றல் அரிது, பள்ளம் கூட்டல் ஒன்று பள்ளம் ஒன்று, துன்பம் கூட்டல் இல்லை துன்பம் இல்லை, நூல் கூட்டல் ஆடை நூலாடை. பாருங்க, மெய்யீற்று புணர்ச்சியில அடுத்த விதி தனி குறில் முன் ஒற்று உயிர் வரி நிரட்டும். தனி குறில் என்பது தனியாக வரக்கூடிய குறில் எழுத்து, முன் ஒற்று அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒற்று, ஒற்று என்பது மெய் எழுத்து, நினைவு வச்சுக்கோங்க. உயிர் வரி நிரட்டும். அப்போ வரும் மொழியில உயிர் எழுத்து வந்ததுன்னா இந்த ஒற்று எழுத்து இரண்டு முறை வரும் என்பதுதான் இந்த நூற்பாவினுடைய பொருள். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். கண் கூட்டல் ஆடி, இந்த இரண்டு சொற்கள் சேரும்போது கா தனி குறில் எழுத்து, இன் மெய்யெழுத்து, வருமொழியில வர்ற ஆ உயிரெழுத்து. அப்ப தனி குறில் முன் ஒற்று வந்து நிற்கிது, வருமொழியில உயிர் இருக்குதுன்னு சொன்னா இந்த சொல் புணரும் போது இந்த மெய்யெழுத்து இரண்டு முறை வரும். பாருங்க, கா இன் இன் கூட்டல் ஆடி, இந்த இன்னும் ஆவும் ஒன்று சேரும்போது நாவாகும். அப்போது சொல் கண்ணாடி என்று புணரும். ஒற்று என்பதற்கு மெய்யெழுத்து என்று பொருள். உடல் என்பதற்கும் ஒற்று என்பதற்கும் மெய்யெழுத்து என்று பொருள். நினைவு வச்சுக்கோங்க.
தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இந்த நன்னூல் நூற்பாக்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம், சில சான்றுகள். முள் கூட்டல் இலை. இந்த தனி குறில் முன் வர்ற இந்த லகரத்தினால இரண்டு லகர எழுத்துக்கள் இல் மெய்யெழுத்துக்கள் வருது. அப்போ முள் கூட்டல் இலை, இல் கூட்டல் இ லீவாகும், முள்ளிலை என்று புணரும். மண் கூட்டல் ஆசை, மண் ஆசை. கல் கூட்டல் ஆறு, கல்லாறு. சொல் கூட்டல் ஒன்று, சொல் ஒன்று. பொன் கூட்டல் ஆடை, பொன்னாடை. பெண் கூட்டல் அரசி, பெண் அரசி. இப்படி புணரும். தனி குறில் முன் ஒற்றுவரின் இரட்டும். ஏன்னு ஒரு வினா கேட்கலாம், ஏன் இரட்டிக்கணும் அப்படின்னு. தனி குறில் முன் ஒற்று வந்து இரட்டலேன்னு சொல்லுச்சுன்னா அந்த சொல் தவறாயிடும். எடுத்துக்காட்டு பாருங்க, கண் கூட்டல் ஆடி. இந்த இரண்டு சொற்கள் புணரும் போது கண் கூட்டல் ஆடி அப்படியே புணர்ந்ததுன்னு சொன்னா இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்று சேரும். அப்ப அந்த சொல் கண்ணாடி என்று புணரும். இந்த சொல் தவறு, புணர்ச்சியில் இது தவறான சொல். இரண்டு ஒற்றுக்கள் வரும்போது தான் க இன் இன் கூட்டல் ஆடி. அப்ப இந்த மெய்யெழுத்தோட உயிரெழுத்து சேரும்போது கண்ணாடி என்று புணரும். இந்த சொல் சரியான புணர்ச்சி. அடுத்தது பாருங்க, தனி நெடிலுக்கு பின் ஒற்றுவரின் இரட்டாது. தனி குறில்லை இரட்டுவது போல தனி நெடில்ல ஒற்று வந்ததுன்னா இரட்டாது. எடுத்துக்காட்டு பாருங்க, தேன் கூட்டல் அரசன். இந்த தே என்பது நெடில் எழுத்து. தனி நெடில் வந்து அடுத்தது ஒற்று வந்ததுன்னா அது இரட்டாது, அப்படியே புணரும். தே இன் இன் கூட்டல் அரசன், தேன்னா ரசன், இப்படி வர்றதுனால இந்த சொல் தவறு. இந்த வகுப்புல மெய்யீற்று புணர்ச்சியை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு சந்திப்போம். நன்றி.